Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மருத்துவ குணம் கொண்ட குழம்பு தாங்க. நம்ம வாதநாராயண கீரை வச்சு நான் அந்த குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணினா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோ எல்லாமே பாருங்கள். நம்ம சேனலில் போய் பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோவுமே நான் கொடுத்துருக்கேன், போய் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. வாங்க, இன்றைக்கி வாதநாராயண கீரைனா இப்படி தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம புளியந்தழை இருக்கும் இல்லையா, புளிய மரத்தில் இருக்கிற இது அதை போல் இருக்கும். இதை போல் நான் காமிச்சிருக்க பாருங்கள் வீடியோவில். இதை மாதிரி கொத்து கொத்தாக இருக்குதும். இதை மாதிரி உள்ளது தான் வாதநாராயண கீரை. இது பல வியாதிகளுக்கு குழம்பா நம்ம செஞ்சு சாப்பிடும்போது, இது வந்து பெரும்பாலும் அடை செஞ்சு சாப்பிட்றது, குழம்பா செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எங்கள் பொதுவாக நம்ம இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது வாதநாராயண கீரைனா என்னன்னு சொல்லிட்டு. நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாங்கெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக தெரியும். நிறைய மருத்துவ குணம் உள்ளதுங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் எதுவும் இது பண்ணாமல் நம்ம இதை மாதிரி கீரை கிடச்சதுன்னா நம்ம குழம்பு வைக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு நான் புளியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே நான் கீரையை க்ளீன் பண்ணி உருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் கையால் நான் வந்து 1.5 கைப்பிடி அளவு வர்ற அளவு நான் எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு செய்யும்போது இந்த குழம்பு வந்து ஒரு 5 பேருக்கு நல்லாவே தாராளமாக 2 வேளைக்கு வரும், அந்த அளவு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அதை நல்லா நான் கழுவி நல்லா உருவி வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து ஒரு கருப்பு சட்டி வாங்கியிருந்தேங்க. அதை தாங்க நான் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இந்த குழம்பு வைக்கும்போது மறக்காமல் நல்லெண்ணெயில் வைங்க. அதான் அடுத்தது நான் இதை மாதிரி மண் சட்டியில் வைக்கும்போதே சொல்லியிருக்கேன். இதை மாதிரி நம்ம கையால் எடுத்து சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி தாளிக்கும் போது தான் குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நான் வாதநாராயணனுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி நான் குழம்பு எடுத்துகிட்டு வந்தேன்னா அதெல்லாம் அரைச்சி அந்த நம்ம கீரையோட விழுதை அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நமக்கு எண்ணெய் சூடு ஏறணும். தாளிப்படகம் போடுங்க. தாளிப்படகம் இல்லாதவங்க கடுகும் வெந்தயம் போட்டுக்கிட்டு நல்லா பொரியிற வரைக்கும் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை முழுசாக போட்டு இது பாருங்கள். நிறைய இந்த வாதநாராயண குழம்புக்கு அது வெங்காயமே போட தேவையில்ல. அப்படின்னாலும் நிறையா போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. அதுக்குள்ளே 2 தக்காளி பழத்தை நான் நீள கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எப்பயுமே தக்காளி பழத்தை வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கி அதில் இருக்கிற ஜூஸ் வெளியே வர அளவு நல்லா வதக்கி எடுங்க. இப்போ இதில் மெயினாக சேர்க்க வேண்டியது பூண்டு தாங்க. நான் ஒரு 25 பல்லுக்கு மேலே பூண்டை உரித்து வச்சுருந்தேன். அதை அதில் சேர்த்துட்டு கலர் மாறாமல் அதே சமயம் நல்லா வதங்கிறதுல வெந்து வர்ற அளவு பூண்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. பூண்டு தாங்க இதுக்கு மெயினே. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கீரையை சேர்த்து வச்சுருப்போம். அதை எடுத்து இந்த நமக்கு இது கொஞ்சம் வதங்கின போல் வந்ததும் அதில் சேர்க்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வாதநாராயண கீரையில் பொதுவாக நமக்கு உடலுக்கு வந்து மலச்சிக்கல் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நிறைய உடல் பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மலச்சிக்கலை போக்குற தன்மை இந்த வாதநாராயண கீரைக்கு கண்டிப்பாக உண்டுங்க. இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு முடிஞ்சால் செய்யுங்க கொஞ்சமாக, இல்லைன்னா அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாள் செய்யுங்க. இதில் போண்டா ரெசிப்பியும் செய்யலாம். அதையுமே செஞ்சு நான் சீக்கிரம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம கூட்டி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் சுருண்ட பிறகு நம்ம குழம்பை எடுத்து ஊற்றிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் நான் 3 ஸ்பூன் போட்டு கொத்தமல்லி தூள் போடுங்க, கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் நல்லா. இப்போ 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு நிறைய வியாதிகளை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த வாதநாராயணன் கீரைக்கு உண்டுங்க. இந்த பொதுவாக இந்த மரத்தில் இலைகள், பட்டைகள், வேர்கள் எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இப்போ நிறைய பேர் இந்த நம்ம கால்வலி, வாதம் மடக்கின்னு சொல்லுவோம் இல்லையாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த வாதநாராயணன் கீரை தாங்க சிறந்த மருந்து நமக்கு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிச்சதும் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே எப்பயுமே கார குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் இதை மாதிரி மூடி வைக்கும் போது தாங்க நல்லா வாசனை அது உள்ளே இருக்கும். இல்லைன்னா வாசனை நம்ம மூடி வைக்காமல் இருக்கும்போது வாசனை வெளியே போன போல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தாளித்து கொட்டின போது இருந்ததுக்கும் இப்பயும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். குழம்பு இப்போ கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இதே போல் சுண்டி வந்துகிட்டே இருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம முடக்குவாத நோய்க்கு நான் ஏற்கனவே முடக்குவாத நோய்க்கு நம்ம முடக்கத்தான் கீரையும் சாப்பிடலாம், அதே போல் வாதநாராயண கீரையும் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம அடையாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இருக்க இருக்க குழம்பு நமக்கு நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பூண்டோடு நம்ம பிசைஞ்சு பிள்ளைங்களுக்கு நல்லா சூடாக கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வேணால் உங்களுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்னஸ்பாக தான் வந்துடுச்சா. இப்போ நமக்கு சூப்பரான வாதநாராயண குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு திக்காகி நம்ம வைக்கும்போது தான் இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.